வணக்கம். தடயத்தாரின் கனடாவில் வீட்டுத் தோட்டத்தோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் வீட்டுத் தோட்டத்துக்குள்ளே வந்துவிட்டோம். இதுதான் அந்த இங்கே பல்லின மக்கள் வாழுகின்ற இந்த துறமாடி கட்டிடத்திலே வசிக்கின்றவர்களுக்காக வழங்கப்பட்ட வீட்டுத் தோட்டம் இது. இந்த பல்லின மக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லா நாட்டு மக்களும் இங்கே இருக்கின்றார்கள். இலங்கையர்கள், இந்தியர்கள், ஆப்பிரிக்கர்கள், வேறு வேறு நாடுகள், எல்லா நாட்டு மக்களும் இங்கே கூடுதலாக இருக்கின்றபடியினால் அவர்களுக்காக வழங்கப்பட்ட இங்கே பாருங்கள், துண்டுகளாக ஒரு ஒரு சின்ன சிறிய துண்டு இங்கே அவர்களுடைய அந்தந்த நாட்டுக்குரிய தங்களுடைய செடிகளை இங்கே வளர்ப்பார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய தமிழர்களும் இங்கே கூடுதலாக வைத்திருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், மிளகாய், கத்தரி, வண்டி, பைத்த, பாவை என்று எங்களுடைய மரக்கறிகளும், எங்களுடைய மரக்கறி என்றல்ல, கூடுதலாக நாங்கள் பாவிக்கக்கூடிய வகைகள் மிளகாய் என வைப்பார்கள். இங்கே பாருங்கள். அது மட்டுமல்ல, இது ஒரு பொழுதுபோக்காக தங்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு மாலை நேரங்களிலும் காலை நேரங்களிலும் இங்கே வந்திருந்து உரையாடி போவதும் வழமை. இது ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். ஏன் இதுகளை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எங்கள் நாட்டிலே எவ்வளவோ நிலப்பரப்பு இருந்தும் நாங்கள் அந்த வீட்டுத் தோட்டத்தினுடைய முறையை இங்கே நாங்கள் பாவிப்பதில்லை. இங்கே மரக்கறிகளை பிடுங்கிக் கொண்டு போகிறார்கள். இப்பொழுது மதியம் நேரம் என்றபடியினால் மக்கள் குறைவாக இருக்கின்றது. மாலை நேரங்களிலே வருவார்கள்.
இங்கே பாருங்கள், அவர்கள் வந்து எல்லா இன மக்களோடும் அவர்கள் கதைத்து உறவாடி போவதும் வழமை. பார்க்க சந்தோஷமாக இருக்கும். வயோதிபர்கள், சிறியவர்கள் மாலை நேரங்களிலே வருவார்கள். திருப்பி திருப்பி ஏன் நான் சொல்லுகிறேன் சொன்னால், எங்களுடைய இலங்கையிலே எங்களுடைய நாட்டிலே இவ்வளவு நிலப்பரப்பிருந்தும் நாங்கள் அந்த வீட்டு தோட்ட முறையை செய்கிறார்கள் என்றாலும் கூடுதலாக செய்வது குறைவு. பாடசாலை போகின்ற பொழுதும் உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், விவசாயிகள் இருக்கலாம், வீட்டிலே ஒரு சின்ன துண்டை வீட்டுத் தோட்டம் செய்தால் நாங்கள் இந்த பசி பட்டினியிலிருந்து தப்பலாம். பாருங்கள், இந்த குளிர் பிரதேசத்திலே இப்படி செய்வதாக இருக்கிறார்கள். குளிர் பிரதேசத்திலே இப்படி எல்லாம் செய்கிறார்கள். இது கோடை காலங்களில் தான் இது நடைபெறும். ஆனால் எங்களுடைய நாட்டிலே ஏன் செய்ய முடியாது? இதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. மக்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தடயத்தாரின் கனடாவில் வீட்டுத் தோட்டம். இங்கே எல்லாம் ஃப்ரீ. இந்த துண்டுகள் ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ.
வணக்கம். இவ்வளவு நேரமும் கனடாவில் தடயத்தாரின் வீட்டுத் தோட்டத்தோடு இணைந்து பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வை தடயத்தார் முகநூல் வழியாகவும் தடயத்தார் யூடியூப் வழியாகவும் பார்க்க முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை தடயத்தாரின் கனடாவில் வீட்டுத் தோட்டத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் கிருபா கந்தையா. மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றோம், எங்களுடைய தாயகத்திலே இவ்வளவு நிலப்பரப்பு இருந்தும் நீங்கள் வீட்டுத் தோட்டம் செய்யாமல் இருக்கின்றீர்கள். சிலர் செய்கிறார்கள். எங்களுடைய பசி பட்டணி பொருளாதாரங்களை நீக்குவதாக இருந்தால் நீங்கள் உங்கள் நாடுகளிலே சிறிய சிறிய வீட்டுத் தோட்டத்தை செய்யுமாறு தடயத்தார் குழு சார்பாகவும் எங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு நேயர்களே, மீண்டும் முறை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.